புள்ளி வச்சா video வருமா? சுச்சி லீக்ஸையே மிஞ்சிருக்காங்க 4 பேர். அவங்களுடைய அந்தரங்க video இப்ப வெளியாகி பயங்கரமான பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி சுச்சி லீக்ஸ் அப்படின்னு சொல்லி தனுஷ், த்ரிஷா, அனிருத், ஆண்ட்ரியா இவங்களுடைய photos எல்லாமே வெளியாகி அவங்க எல்லாரையுமே கதிகலங்க வச்சாங்க. ஆனா இப்போ ரீசெண்டா அவங்க கொடுத்த இன்டர்வியூல அதெல்லாம் நான் லீக் பண்ணவே இல்லை, அவங்களே போட்டோவை கொடுத்தே அவங்களே லீக் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு இவங்க சொன்னாங்க. இந்த பிரச்சனையே இன்னும் ஓஞ்சப்பாடு இல்லை. அதுக்குள்ள இன்னொரு ஒரு முக்கியமான 4 பிரபலங்களினுடைய அந்தரங்க video வெளியாகி இருக்கு. இது பயங்கரமான ஒரு ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கு. அதுல ஒருத்தர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலேஜுக்குலாம் சீஃப் கெஸ்டா வரக்கூடிய மணி. அவரை பார்த்தாலே பெண்கள்லாம் அப்படி கத்துவாங்கல்ல, அந்த மணியினுடைய அந்தரங்க video தான் வெளியாகி பயங்கரமான ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வலைபேச்சு அந்தணன், சாட்டை துரைமுருகன்லாம் இந்த ஆளுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு இவரை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டீங்க அப்படிங்கிற அளவுக்கு கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பைக் சாகசம் செஞ்சு பிரபலமான TTF வாசனினுடைய ஒரு சில வீடியோஸுமே வெளியாகி பயங்கரமான பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு அடுத்ததா திருச்சி சாதனாவுமே இதுல சிக்கியிருக்காங்க. அவங்களோட பேருமே இப்ப நாரி கிடக்குதுன்னு தான் சொல்லி ஆகணும். அதே மாதிரி நடிகை கிரண் இப்ப சமீபத்துல கூட கேன்ஸ் திரைப்பட விழால கலந்துக்க முடியல அப்படின்னு புலம்பினாங்களே, அவங்க அடிக்கடி இன்ஸ்டாகிராம்ல ஓவர் கிளாமரா இருக்கக்கூடிய photos வீடியோஸ் எல்லாமே வெளியிட்டாங்க. இது தவிர சேட் பண்றதுக்கு, video கால் பண்றதுக்குன்னு தனித்தனியா அமௌண்ட் வாங்கிக்கிட்டு இவங்க அதுக்குன்னு ஒரு குரூப்பை வேற ஸ்டார்ட் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை ட்விட்டர்ல புள்ளி வச்சா video வரும் அப்படின்னு பல பேர் ஒரு வேலையாவே செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த குரூப்புக்கு பின்னாடி ஒரு முக்கிய அரசியல் கட்சியும் இருக்கு அப்படின்னு இப்போ ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு வராங்க. வயசான காலத்துல இந்த மனுஷனுக்கு இதெல்லாம் தேவையான நம்ம எல்லாருமே இசைஞானி ilayarajaவை வசைப்பாடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் எஸ்பிபியை விட்டு வைக்கல, rajiniயை விட்டு வைக்கல, மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழுவை கூட விட்டு வைக்கல. எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன் பாட்டை யூஸ் பண்ணணும்னா பெர்மிஷன் வாங்கணும், காசு கொடுக்கணும், ராயல்டி இஷ்யூ எல்லாம் பெருசா ஆக்கிக்கிட்டு இருக்காரு. எவ்வளவோ சம்பாதிச்சிட்டாரு, இன்னும் ஏன் இதெல்லாம் ஒரு பிரச்சனையை ஆக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே ilayaraja போராடுறது அவருக்காக கிடையாதான். டெக்னாலஜி இப்ப ரொம்ப வளர்ந்துட்டதுனால இசை கலைஞர்கள் வாய்ப்பு கிடைக்காம வறுமையில வாடிக்கிட்டு இருக்காங்களாம். தொழில்நுட்பம் வளர்றதுக்கு முன்னாடி ஒரு பாட்டுக்கு 50 பேர் வயலின் வாசிப்பாங்க. அந்த 50 பேருக்கும் அந்த ஒரு வேலை கிடைக்கும். ஆனா இப்போ ஒரு வயலினை வாசிச்சுட்டு கம்ப்யூட்டர்ல 50ன்னு தட்டினா 50 வயலின் சத்தம் கேட்கும். அதனால அந்த கலைஞர்கள் யாருக்கும் வேலை வாய்ப்பு இல்லாம ரொம்பவே நலிஞ்சு போயிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டுடியோவும் இசையமைப்பாளர், பின்னணி பாடகர்கள் அப்படின்னு குறுகியும் போயிட்டாங்க. பக்கவாத்தியங்கள் அப்படின்னு ஒன்னே இப்ப இல்ல. இந்த நலிவுற்ற கலைஞர்களுக்கு உதவுறதுக்காக தான் பாட்டுக்கு சொந்தம் கொண்டாடி ராயல்டி இஷ்யூ ஆக்கி காசை வந்துட்டு வாங்குறாரு அப்படின்னு இப்ப புதுசா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஒரு சில நேரத்துல நம்ம தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறதுனால அவங்க செய்யற நல்லது கூட நம்ம கண்ணுக்கு தெரியாம தான் போகுதில்ல.